அப்புறம் என்னப்பா, சும்மா அடி பறக்க போகுது, வீடு தெறிக்க போகுது நண்பர்களே. So welcome to Mani. So இந்த வீடியோவில் என்ன பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வர வீக்லி டாஸ்க் என்ன டாஸ்க்காக இருக்கும் ப்ரோ சொல்லுங்கள் ப்ரோ, இந்த டாஸ்க் ப்ரோ, டான்ஸ் மேரத்தான் டாஸ்க்கா, கோட் டாஸ்க்கா, இந்த டாஸ்க் அந்த டாஸ்க்கான்னு சொல்லி நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. ஸோ அந்த அப்டேட்டோட தான் வந்திருக்கேன். ஸோ வீடியோக்குள்ளே போகலாமா? வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோக்குள்ளே போவோமா? வீடியோக்குள்ளே போவோம். ஸோ என்ன டாஸ்க்குன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த டாஸ்க்கை வந்து நம்ம செகண்ட் சீசனில் பார்த்துருப்போம், சிக்ஸ்த்து சீசன்லையும் பார்த்துருப்போம்னு நினைக்கிறேன். ஸோ இந்த ரெண்டு சீசன்லையுமே பயங்கரமான சண்டைகள், சும்மா அடிதடி அளவுக்கு சண்டைகள்லாம் பயங்கரமாக வந்துச்சு மக்களே. என்ன டாஸ்க்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கன்வேயர் பெல்ட் டாஸ்க் இருக்கு இல்லையா, லைக் வந்துட்டு அந்த பெல்ட் அந்த இடத்துல அந்த ஆக்டிவிட்டி ரூம் கிட்டேருந்து அந்த கன்வேயர் பெல்ட் வச்சுருப்பாங்க. அங்கேருந்து பொருட்கள் வந்துக்கிட்டே இருக்கும். அங்கேருந்து வந்துட்டு ஃபேக்ட்ரி லைக் வந்துட்டு அந்த இதெல்லாம் வந்து கலெக்ட் பண்ணுற மாதிரி கலெக்ட் பண்ணி இவங்க ஏதோ ஒன்று செய்கிற மாதிரி இருக்கும் இல்லையா. ஸோ அந்த டாஸ்க்குன்றதை இவங்க வைக்க போகிறாங்க வர weekly task, conveyor belt task. So நீங்கள் எல்லாருமே ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க, ப்ரோ வேறு மாதிரி ப்ரோ அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்க. ஸோ கண்டிப்பாக சிறப்பான தரமான சம்பவங்கள் இருக்கும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஏன்னா நம்ம முத்துக்குமரன் அவர்களே வந்துட்டு சண்டே எபிசோடில் சொல்லியிருப்பாரு, ப்ரோ சார் வந்துட்டு அடுத்த வாரம் வந்து ஒரே ஒரு வாரம் தான் இருக்குது, அடுத்த வாரம் மட்டும்தான் டாஸ்க் இருக்கும், அதுக்கப்புறம் எல்லாமே freeze task, ticket to finale, பெட்டி வர வாரம், அப்புறம் ஃபினாலே வீக்கு பழைய கண்டஸ்டன்ஸ்லாம் வருது, அந்த வாரம்லாம் வந்துடும். ஸோ வந்துட்டு இந்த வாரம் தான் வந்துட்டு ஃபை ஃபைனலாக டாஸ்க்குன்றதை ஃபைனல் கட்டத்தில் முடிச்சிடுறாங்க. ஸோ சிறப்பான தரமான சம்பவங்கள் இருக்க போது நீங்கள் எப்படி வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்கன்றது, இந்த டாஸ்க்கை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். நான் ஒரு சஜஷன் ஆஃப் ஆட்கள் என்னோட அனலைசிஸ் படி இந்த ஆள் வந்துட்டு இந்த டீமில் இருந்தால் எப்படி இருக்குன்றதை வந்துட்டு நான் வந்து ஒரு அனலைசிஸ் பண்ணி ஒரு டீம் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இன்னும் இதுதான் நடக்கும்ன்றது மாதிரிலாம் இல்லைங்க. ஸோ என்னோட தாட்டு தான் இது, என்னோட கெஸ், இப்படிலாம் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி என்னோட டீம் வந்துட்டு ஒரு டீமில் வந்துட்டு சௌந்தர்யா அவர்கள், நம்ம அருண் அவர்கள், நம்ம ரயான் அவர்கள், நம்ம பவித்ரா, நம்ம விஷால், அப்புறம் வந்துட்டு மஞ்சரி, இவங்க ஏழு பேர் வந்துட்டு இவங்க ஆறு பேர் வந்துட்டு ஒரு டீமில் இருந்துக்கிட்டு, அப்புறம் வந்துட்டு டீம் டூவில் வந்துட்டு நம்ம முத்துக்குமரன், ஜாக்குலின், ராணவ், அஞ்சிதா, ரஞ்சித், ஜெஃப்ரி, தீபக் இவங்கெல்லாம் ஒரு டீமில் இருந்தால் எப்படி இருக்கும்? பயங்கரமாக சண்டைகள் இருக்கும் இல்லையா? ஏன்னா முத்துக்குமரன் இந்த சைடு, அருண் அந்த சைடு, சௌந்தர்யா இந்த சைடு, ராணவ் அந்த சைடு. ஸோ அந்த மாதிரிலாம் இருக்கும்போது பயங்கரமான சம்பவங்கள் இருக்கும். ஸோ அந்த மாதிரி எனக்கு வந்துட்டு இப்படி வச்சாங்கன்னா பிக் பாஸே டீம் பிரித்து ஒன்று செஞ்சு விட்டாருன்னா சிறப்பாக இருக்கும். இவங்களே அந்த ரேங்கிங் பண்ண சொல்லி ஒன்று பண்ண சொன்னால் இவங்க ரொம்ப மொக்கையாக பண்ணுறாங்க நண்பர்களே. நான் வந்துட்டு டாப் எயிட்டுக்கு போகல, நான் பாட்டம் எயிட்டுக்கு போகல அப்படின்ற மாதிரி. ஸோ பிக் பாஸே இதை பிரித்து விட்டு பயங்கரமாக அந்த கோத்து விடுற வேலையை சிறப்பாக செய்வாருன்னு நான் நம்புகிறேன். இது வந்துட்டு என்னோட கெஸ்ஸு மக்களே. ஸோ ஏன்னா ப்ரோ என்ன ப்ரோ நடந்துருச்சா அதனால தான் இந்த டீம் சொல்கிறேன்னு கேட்டால் இல்லைங்க, இன்னும் அங்கேயே நடக்கலை, இன்னுமே சொல்லலை. ஸோ டீம் பிளான் பண்ணி வச்சுருக்காங்க இந்த டாஸ்க் தான் பண்ணுன்றதை. ஸோ அதனால் வந்துட்டு நம்மளுக்கு அப்டேட் வந்தோடனே உங்களுக்கு கொடுத்துட்டேன். ஸோ வீடியோக்கு மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இந்த கன்வேயர் பெல்ட் டாஸ்க்னால என்னெல்லாம் சண்டைகள் வரும்ன்றதை நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். செகண்ட் சீசனில் வந்துட்டு நம்ம மகத் அவர்களும் டேனி அவர்களும் சட்டையை பிடிச்சி அடிதடி போய் சண்டை போட்டதை பார்த்துருப்போம். ஸோ அதனால் வந்துட்டு செம்ம வார்னிங் கொடுத்து நம்ம மகத் அவர்களுக்கு ரெட் கார்டு கொடுத்ததும் நம்ம பார்த்துருப்போம்.
பயங்கரமாக சண்டை போய் அடித்தடிலாம் போச்சு. சிக்ஸ்டி செவன்லுமே வந்துட்டு நடந்துச்சுன்னு நினைக்கிறேன். மணிகண்டா ராஜேஷ் அவர்களுக்கும் நம்ம தனலட்சுமி அவர்களுக்கும் நடந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த இந்த சீசனில் யாருக்கு இருக்க போகுது? இது வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸாக இருக்குமா? டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் போயிட்டு போயிட்டு லைக் எப்போ வேணாலும் பொருட்கள் வரும் அப்படின்ற மாதிரி இருக்குமான்னு தெரியல. ஸோ எப்படி இருந்தாலும் சிறப்பான தரமான சம்பவம் இருக்குது மக்களே வர வாரம். அப்புறம் என்ன, போடுறா வெடிய வீடு சும்மா அனல் பறக்க போகுது வர வாரம். நான் ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணிகிட்ருக்கேன், நீங்களும் ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இதுதான் வந்துட்டு கடைசி ஒரு மாதிரி வீக்லி டாஸ்க்காக இருக்க போகுது. ஏன்னா அடுத்த வாரம் ஃப்ரீஸ் டாஸ்க் கண்டிப்பாக வந்துடும். ஃப்ரீஸ் டாஸ்க்கு அப்புறம் நம்ம டிக்கெட் டு ஃபினாலே வந்துடும். டிக்கெட் டு ஃபினாலேக்கு அப்புறம் அந்த பெட்டி வாரம் இருக்கும். அப்புறம் நம்மளுக்கு அந்த எப்பயும் பழைய கண்டஸ்டன்ஸ்லாம் உள்ளே வருவாங்க இல்லையா, ஸோ அந்த மேட்டர்கள்லாம் இருக்கும். ஸோ அதனால் இப்படியே போயிடும். அப்புறம் வந்துட்டு கடைசி வாரத்தில் நம்ம டைட்டில் வின்னரு அனௌன்ஸ் பண்ணி டைட்டில் கொடுத்துட வேண்டியதான். ஸோ நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீன்றதை மறக்காமல் கமெண்ட்டை சொல்லுங்கள். உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். வீடியோக்கு மறக்காமல் லைக் பண்ணி அடுத்த வீடியோ சந்திக்கலாமா? அடுத்த வீடியோ சந்திக்கலாம். நன்றி.